நீ என்ன வரவேற்கணும்னு கடைசியில் நான் உன்னை வரவேற்கிறவா? இதெல்லாம் வராதுங்கிறீங்க. எங்க போன? ஹாஸ்பிட்டலுக்கு. முன்னாடி என்ன பண்ணுது? முன்னாடி தூங்குதுமா, உனக்காக தான் வெயிட்டிங். அம்மா, நீ வந்து வளையல் போட மாட்டியா?
உன் பாட்டி அடிச்சுதா சொல்லு என்கிட்ட. ம் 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 ஆ ஆ.
ஐயோ, எப்படி பேசுற வரா? இவ்வளோ நேரம் நீ பேசுற, தாத்தா உன்கிட்ட பேசுற பாப்பா.
யாரும்மா? யாரும்மா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வேற பேசுறது கேக்குதான்னு தெரியல. இங்கே ஒரு வண்டி சவுண்டாக இருக்கு, அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அம்மா வீட்டுக்கு தான் போகிறேன். நான் ரொம்ப நாளாவே எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்களே, ஏன் அம்மா கிட்ட பேசுறது இல்லையா, அம்மா வீட்டுக்கு போகிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்டு. நான் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுவேன், அவங்களும் நிறைய தடவை வந்து பார்த்தாங்க பாப்பாவை. பட் எங்களால் வீடியோ எடுக்க முடியல அந்த டைமில். அதனால பாப்பா வச்சுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோம்னா 2 மணி நேரம் ஆகும். அவளை வச்சுன்னு எனக்கு புதுசாக இப்போ ட்ராவல் கூட பண்ண தெரியாதுல்ல, அதனால இப்போல்லாம் நாங்கள் போகல அம்மாவை பார்க்க. அதனால இப்போ கொஞ்சம் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போனோம், வெளியிலலாம் தூக்கிட்டு போனோம். அதனால கொஞ்சம் ட்ரைனிங் ஆயிடுச்சு பாப்பாவை தூக்கிட்டு போவேன். அதனால இன்னைக்கு அம்மா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நானும் தீனா முன்னி பாப்பா 3 பேரும் சேர்ந்து கிளம்பிட்டோம். குட்டி பாப்பா வேற தூங்குறா,
பசிக்குது வேற, போய் சாப்பிட்டு தான் போகணும்.
இன்னும் சாப்பிடல. காலையிலே மார்னிங்கே கிளம்பிட்டோம், அங்கே போய் தான் சாப்பிடணும். டிஃபன் சாப்பிட்டு தான் அடுத்து எந்த வேலையாக இருந்தாலும். தீனா வேற சாப்பிட்றாங்க. சீக்கிரமா சாப்பிட்டீங்கன்னா
குட்டி பாப்பா வேற வச்சு சாப்பிட முடியலப்பா.
மாற்றி மாற்றி கையில் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இதெல்லாம் கற்றுனா தானே நெக்ஸ்ட் டைம் வெளியில் போகும்போது எப்படி இட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் இருக்கும்.
சரி, கிளம்பி சீக்கிரம் போ.
தீனா ஸ்நாக்ஸ் வாங்க கிளம்பிட்டார். மிச்சர் வாங்க. பேக்கரிக்கு வந்து என்ன வாங்குவ அப்படின்னு கேட்குற முதல் நீ தான் தீனா. ஃப்ரெண்ட்ஸ், நான் அம்மா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்துட்டேன். 2 மணி நேரம் ட்ராவல். ஐயோ பாப்பா பாருங்க, பாப்பா நல்ல வேலை 2 மணி நேரம் தூங்கிட்டே வந்துட்டாவ. நல்ல வேலை நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அழலை.
கோட்டை வருது வருது
பின்னாடி பாப்பா அங்கே பேரு புது இடமா இருக்கவே பேன்னு பார்த்துட்டு இருக்கா.
தங்கம்.
வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. நாங்கள் ஃபோன் பண்ணிட்டு வரல, அதனால அக்காவும் அம்மாவும் வெளியே போயிருக்காங்க. இப்போதான் வந்து ஃபோன் பண்ணேன், வந்துட்டே இருக்காங்களாம். அதே எனக்கு புதுசாக இப்போ டிரைவிங், அதாவது
ஃபர்ஸ்ட் டைம் இப்போதான் வெளியே வந்திருக்குல்ல,
அதனால எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல. வந்தது எனக்கு வாமிட் வர மாரி இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு டிரைவிங் போறேன்ல, அதனால மயக்கமா இருக்கு. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, வீட்டுக்கு வந்த பிறகு தான் கொஞ்சம் தெரியுது. சரி, என்ன குழம்பு வச்சுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு சாப்பிடணும் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் எல்லாம்.
இப்போதான் சாப்பிட்டு வந்தேன்.
அது 2 இட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டேன். எனக்கு வாந்தி வர மாதிரி இருந்துச்சு, அதனால இப்போ சாப்பிடணும் வீட்டில்.
நீ என்ன வரவேற்கணும், கடைசியில் நான் உன்னை வரவேற்கணுமா?
இதெல்லாம் வராது வந்துக்கிறீங்க.
எங்க போன?
ஹாஸ்பிட்டலுக்கு. விநாயகி என்ன பண்ணுது?
என்ன, நீ தூங்குதுமா? அதுக்காக தான் வெயிட்டிங்.
ஐ விநாயகி,
எங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர டைம் பாரு, நம்ம வந்து உக்காந்துட்டு இருக்கோம்.
விநாயகி, பெரியம்மா வந்து விநாயகி சூட் அப்படி வரேன் தானே.
அவர் சிரிக்கிறார் பாரு. ஐ, புது முகமா இருக்கவே புதுசா பாக்குது தெரியுமா?
புதுசாவா? வந்தானே நான் பார்க்கல நீ.
அது யாரை பார்த்தாலும் வீட்டுல சிரிப்பாரு.
ம்.
புது முகமா இருக்கும்போது பேன்னு பாக்குது.
டேய், பெரியம்மா மொத மொத பார்த்துட்டு பார்க்கல இருந்த. விநாயகி,
பிறந்தப்ப கண்ணே திறக்கல அவரு.
ஐ குட்டி வந்து விநாயகி. விநாயகி, பின்ன போட்டோல தான் அம்மா பெருசா தெரிஞ்சிச்சு பார்க்குறாரு உடம்புலாம்.
குட்டியோண்டு இருக்குதா? ஆமா, 3 மாசத்துக்கு குழந்தை ரம்யா, அப்படிதான் இருக்கும். டைலரிங்லாம் தச்சு என்னாச்சு?
இதோ ஆயா ஆயா ஜாக்கெட் தச்சிச்சு.
ஆ, என் பாட்டி ஜாக்கெட் தச்சுக்குது ரம்யா ஃபர்ஸ்ட். சூப்பரா தச்சுக்கிறா.
அங்க என்ன?
எங்க அக்கா, ஐயோ, எங்க ஆயாக்கு பாட்டிக்கு தச்சுக்கிறாங்க.
இங்க வந்து தச்சேன் ஒரு அக்கா கிட்ட.
செம்மையா இருக்குது. ஆனா பிளவுஸ் இந்த தையல் அடிக்கும்போது இந்த கோடுலாம் பார்த்தீங்கன்னா சைடு சைடா போகும் சில பேருக்கு. இதெல்லாம் அப்படியே நேரா தச்சுக்கிற ரம்யா. அப்ப நீ ஒரு மிஷின் வாங்கிக்கு, வீட்டுக்கு தச்சுக்கலாம் துணிலாம்.
வாங்க.
என்ன சொல்ற தீனா? ஐஸ்கிரீமாப்பா? இவ்வளோ நேரம் நல்லா தூங்கிட்டு ஏந்த உடனே ஐஸ்கிரீம் சாப்பிட்றியே, சளி குடிச்சிக்காது? யாருக்கு? ரம்யாக்கா?
ம்.
இது என்ன ஃப்ளேவர் தெரியுமா? ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர், நல்லா இருக்கும். ஐஸ்கிரீம் ஐஸ் பார். இது வந்து அப்படியே வந்து இந்த கல்யாண ரிசப்ஷன்லாம் வைப்பாங்க பார்த்தியா, அந்த இடத்துல கட் பண்ணி கொடுப்பாங்க பேரு.
அந்த
குணம் பொண்ணு அறிவாளி குணம்.
ஏன் ரம்யா, என்னாச்சு?
3 மாசத்துல இப்படி கவுந்துட்டாரு பொண்ணு.
அவர் கவுந்து படுக்க எப்பயே ஆரம்பிச்சிட்டாரு, இப்பதான் கவுந்து படுக்கிறாரா?
சரி, இது ஃப்ரிட்ஜு அப்படியே வச்சிட்டீங்களா? ஃப்ரீசர் வச்சிங்களா?
ஐ, வேற லெவல்ப்பா. ஆனா நான் சாப்பிட்டா சளி பிடிக்கும், நான் தான் சாப்பிடக்கூடாது. நல்லா சாப்பிடுங்க திருப்தியா. ஐஸ் பார்.
என்ன ஒண்ணு காணாம போயிட்டுக்குன்னா என்ன?
அம்மா பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு வந்துட்டு இப்போ குளிச்சுட்டு வராங்க. டைட்டா இருக்காம்மா? அது அப்போ எடுத்துட்டு வேற தான் வாங்கணும். நீ ஃபர்ஸ்ட் டைம் எடுத்துட்டு வந்தல, அப்பயே போட்டிருக்கணும். ரொம்ப நாள் கழிச்சு போடவே டைட்டா இருக்குமா? அம்மா வேலையை விட்டு இப்போதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க.
விநாயகி பாப்பா, ஆயவா பாரு. கவுந்துட்டா பத்தியா அம்மா? அவன்கிட்ட சொன்னதான் நான் ஃபோன் பண்ணி கவுந்துட்டான்னு. விநாயகி பாப்பா.
விநாயகி தங்கம்.
அம்மா, நீ வந்து வளையல் போட மாட்டியா?
பூம்பா.
என்ன எல்லாரும் கேள்வியாக கேட்குறாங்கம்மா. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லட்டுமா? நானே சொல்லிடுவேன். அம்மா பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாங்க. என்ன ஹாஸ்பிட்டல் பார்த்தீங்கன்னா ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அம்மா வேலை செய்கிறாங்க. ஒர்க்கராக வேலை செய்கிறாங்க அங்கே, க்ளீனர் ஒர்க்கராக. அதனால் ஹாஸ்பிட்டலில் பொதுவாகவே நம்ம நர்ஸு, டாக்டர், ஹவுஸ் கீப்பிங் தானேம்மா, ரெண்டும் ஒன்று தான். அந்த வேலை செய்கிறாங்க அம்மா. அதனால் பார்த்தீங்கன்னா டாக்டர், நர்ஸ் ரெண்டு பேருமே பொதுவாக அவங்களாம் வேலை செய்யும்போதே நகை போட்டிருக்க மாட்டாங்க, பூ வைக்க மாட்டாங்க, வளையல் போட மாட்டாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அதேமாரி அங்கே வேலை செய்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போட மாட்டாங்க தானேம்மா?
ஆமா.
நீ தானே சொன்ன என்கிட்ட அதெல்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
யாருமே போட மாட்டாங்க.
ம்.
ஆனா போட்டுன்னு போவாங்க. அங்க போய் பேக்ல அவுத்து வச்சிருவாங்க எல்லா பொருளும். வளையல இருந்து பூவுல இருந்து எடுத்து வச்சிருவாங்க.
ம்.
ஆனா எனக்கு இங்க இருந்து போய் கழட்டி வைக்க முடியல. அதனால நான் போடுறதே இல்லை. எதனா விசேஷமா இருந்தா போட்டு போவேன்.
அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா விசேஷ டைமில் எவ்வளோ அழகாக கிளம்புவாங்கன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் எதனா ஒரு ஃபங்க்ஷன்னா. மற்றபடி வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அம்மா பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போட மாட்டாங்க, வளையல், கம்பல், செயின்லாம். ஏன்னா அங்கே போய் கைட்டு வைக்கிறதுக்கு பால் மாறிட்டு அம்மா பார்த்தீங்கன்னா போடாமலே போயிடுவாங்க. வீக்லி ஒன் டைம் தான் உனக்கு லீவு, ஞாயிற்றுக்கிழமை மட்டும்.
ஆமா, சனிக்கிழமை.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையா?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்.
ஞாயிற்றுக்கிழமை தான் லீவு.
என்னது என்னது என்ன பாருங்க? நான் பட்டு நான் பட்டு நான் பட்டு பட்டு என்ன?
அவங்க கொள்ளு தாத்தாவை பார்க்கறது விநாயகி. கொள்ளு தாத்தா பாரு விநாயகி. ஐயா, உங்க தாத்தா அம்மா அம்மா கை பிடிச்சிச்சு, தாத்தா கை பிடிச்சிச்சுடா அப்பா கெட்டியா.
உன்னை ஆண்டி அடிச்சுது, உன் பாட்டி அடிச்சுதா சொல்லு என்கிட்ட. ம் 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 ஆ ஆ யாரும்மா யாரும்மா?
ஐயோ, எப்படி பேசுற வரா? இவ்வளோ நேரம் நீ பேசுற, தாத்தா உங்கள்கிட்ட பேசிட்டா பாப்பா.
ஆ ஆ
வினோதினி.
தாத்தா வச்சுக்கிற பேர் வினோதினி, அவருக்கு அந்த பேர் தான் பிடிச்சிருக்கான்.
வினோதனியா நீ? ம் ம் எந்த பேரை உனக்கு பிடிக்குது? என் விண்ணழகி அம்மா தான் பிடிக்குதா? விண்ணழகி நீ?
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா மெத்தையில் எங்கள் அக்கா கொத்தரஞ்செடி வச்சா இவ்வளோ இந்த செடி தான். அது மண்ணில் வைக்கவே ஒழுங்காக அது பாதுகாக்க முடியல. அந்த வச்ச மண்ணுலேயே பார்த்தீங்கன்னா வளர்ந்தது இவ்வளோ பெரிய செடி தான்.
இது பெரிய கொத்தரங்க.
ஒரு வாரத்துக்கு வந்து இவ்வளோ தூரம் பெருப்போம்.
மாமா வீசிட்டு
2 வாரம் காய்ச்சது, அதுக்கப்புறம் காஞ்சிடுச்சு. இது எவ்வளோ மாங்காய் வச்சிருக்காங்க, கொத்தரஞ்செடி வச்சுக்கிறாங்க. அப்புறம் வந்து ஆயா நாவப்பழக்கம் நீ வச்சியா?
எங்க?
சொல்லக்கூடாது, வச்சேன்னு சொல்லக்கூடாது. அது சாட்டு போட்ட விதையில பார்த்தீங்கன்னா நாவ பழம் கண்ணு வந்தீங்கன்னா 2 முளைச்சிருக்கு, தெரியுதா? நாவல் மரம் இது.
அதுக்குள்ள ஆயா வச்சுன்ட்டாங்க.
இப்பதான் போ நாங்கள் திருநாளுக்கு வந்தது ஒரு அத்தான்
நாவப்பழம் சாப்பிட்டு விதை போட்டால் அது எல்லா இடத்துலையும் வளரும். அப்புறம் சுற்றி சுற்றி உளுந்து இருக்குது. உளுந்து போட்டு விட்டுக்கிறாங்க, போடல. காய வச்ச உளுந்து செதறதுல வளர்ந்துக்குது அழகா. ஆயா வந்து டீ போட போயிட்டாங்க. அவங்க போட்டுக்கிற செடியெல்லாம் காட்டினாங்க. வீட்டு எதிர்க்க பார்க்கவே அழகாக இருக்குது. நான் வந்தோடனே இதெல்லாம் கீரை நினச்சேன். ஏன்னா இலைலாம் நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சா, கீரை நினச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொத்தரங்காய். சூப்பராக இருக்கும் கொத்தரங்காய் பொரிச்சா. அவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தோம். அம்மா பார்த்தாங்க, அம்மா ஹாப்பி. அதுக்கப்புறம் அக்கா எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆளாக தான் வந்து கொஞ்சம் நாங்கள் எல்லாரும் கும்பலாக வரல. எல்லாரும் வந்து எல்லாரும் பாப்பா பார்த்து கொஞ்சிட்டு விளையாடி இருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.